இந்த ஸ்தலத்திற்கு வந்தால் தீராத வயிற்று நோய் தீரும், திருமண தடை நீங்கும், சந்தான பாக்கியம் புத்திர பாக்கியம் உண்டாகும், மந்தமான வியாபாரம் லாபத்தில் இயங்கும். இப்போது வந்து எந்த சாமி வந்து எந்த தெய்வங்களும் வந்து எந்த கிழமை கும்பிடு தெய்வங்கள் சொல்லலை, எல்லாம் நம்ம சுயநலத்துக்கு தான் சொல்கிறோமே தவிர தெய்வங்களும் சொல்லவே இல்லை. ஆனால் இவரை பொறுத்தளவு வந்து நீங்கள் என்னைக்கு வேணாலும் வரலாம். அதே மாதிரி வந்து இவர் எல்லைக்குள்ளே வந்துட்டால் ராகு காலம் யமகண்டெல்லாம் பார்க்கக்கூடாது. ஏன்னா மற்ற ஸ்தலங்களில் நவகிரகங்கள் ஒன்றாக இருப்பார். தனித்திருப்பது சுயம்புவாக இருப்பது இந்தியாவிலே ஒரே கோயில் குச்சனூர் தான். அதுவும் திருமணி ராமத்தோடு இருக்கிறது இங்கே மட்டும்தான், வேறு எங்கேயும் நீங்கள் இந்த மாதிரி பார்க்க முடியாது. ஏன்னா அவர் அணுக்கிற மூர்த்தி பொங்கு சனி. இங்கே வந்தால் அதாவது ஒரு பிரச்சனைக்கு இந்த கோயிலுக்கு போ, இப்போ ஆரம்பிக்கும் போது திருநள்ளாறு போங்க, முடியும் போது குச்சனூர் போவான்னு சொல்லுவாங்க. இவற்றை அப்படிலாம் கிடையாது. நம்ம ஃபேமிலி டோட்டலில் எந்த பிரச்சனையாக இருந்தாலும் இவரை வந்து வழிபட்டாலே அந்த பிரச்சனை இமீடியட்டாக சால்வ் பண்ணி கொடுப்பார். அதாவது குச்சனூர் சனீஸ்வரன் சிறப்பு என்னன்னு கேட்டிங்கன்னா, குச்சனூரில் வந்து சனீஸ்வரன் வந்து சுயம்புவாக இருக்கார். அதாவது சுயம்பு, சுயம்புனா சுயம்புனா பூமியிலேருந்து தானாக முளைச்சி வந்திருக்கார். ஆனால் சுயம்புனா வந்து உங்களுக்கு உருவம் கிடையாது, லிங்கமாக தான் இருப்பார். லிங்கம்னா சிவலிங்கம் சொல்லுவாங்க. சிவலிங்கம் தாற்பரிய வேறு. ஆனால் இவர் வந்து இருக்கிறது ஒரே தூணாகத்தான், ஒரே பில்லராகத்தான் இருக்கிறார். அதாவது வர்ற சேவாத்திகள் அவர் உருவத்தோடு வழிபட்டால் ரொம்ப விசேஷமாகவும் ரொம்ப சிறப்பாகவும் இருக்கும் என்பதற்காகத்தான் உருவமும் அலங்காரம் பண்ணியிருக்கோம். மேலே வந்து மஞ்சன காப்புன்ற காப்பு சாத்தப்பட்டிருக்கோம். இப்போ திருமஞ்சன காப்பு, தைல காப்பு, சந்தன காப்புன்னு சொல்லுவான். இவர் மேலே சாத்தப்பட்டிருக்கிறது மஞ்சனை காப்பு. மஞ்சனை காப்புனா எலும்புச்சம்பள சாறு, நல்லெண்ணெய், விராலி மஞ்சள் இதெல்லாம் சேர்த்து இதோட சில பரிவாரங்கள் சேர்த்து அரைச்சி அந்த லிங்கத்து மேலே அப்ளை பண்ணியிருக்கோம். சனீஸ்வரன் ஈஸ்வரன் பட்டம் பெற்றிருக்கார். அதாவது ஈஸ்வரர் பட்டம் பெற்றது உலகத்தில் ரெண்டே பேர் தான். ஒன்று ராவணேஸ்வரன், இன்னொன்று சனீஸ்வரன். அந்த ஈஸ்வரன் பட்டம் வாங்கியிருப்பதாலே அந்த கிரீடத்தில் திருநீர் பட்டை அணியப்பட்டுகிறார். சூரியனோட மகன் ரகு வம்சம் என்பதாலே ராமம் அணியப்பட்டுகிறார். அதனால வர்றவங்க இவரை பெருமாளாவும் சேவிக்கலாம், சிவனாமும் சேவிக்கலாம், பெருமாளாவும் சேவிக்கலாம், சிவனாவும் சேவிக்கலாம்.
ஓ, பெருமளாவும் சேவிக்கலாமா?
பிரம்மா, சிவன், விஷ்ணு மும்மூர்த்திலும் அவருக்குள்ள ஐக்கியமாயிருக்காங்க. அதே மூன்று ஜோடி கண்கள். சக்தி ஆயுதம், வில்லாயுதம், அவேகஸ்தம், சிம்மகர்ணம் என்க தாற்பயத்துக்கு நான்கு கரங்கள், இரண்டு பாதங்கள். பக்கத்தில் இருக்க சாமி உற்சவமூர்த்தி பிரம்மோற்சவ காலங்களில் வெளியில் புறப்பாடு வர்றவர். பொதுவாக சனீஸ்வரனாலே வந்தால் ஒரு கொடூரமானதையும் சொல்லுவாங்க. இந்த சனீஸ்வரனுக்கு வந்தால் விபூதி பிரசாதம் எடுத்துகிட்டு போகக்கூடாது, போட்டு போயின்னு திரும்பி பார்க்கலாம் அப்படிலாம் சொல்லுவாள். தெய்வத்தில் வந்து நல்லது கொடூரம் என்பது கிடையாது. எல்லாமே காப்பது கடவுள், கருணையின் வடிவமே கடவுள். அதே வழியில் அரசு அன்று கேட்கும், ஆனால் தெய்வம் நின்று தான் கேட்கும். தவறுக்கு நிச்சயம் தண்டனை உண்டு, அதுலேருந்து யாரும் தப்பிக்க முடியாது. அதாவது போன ஜென்மத்தில் செய்த கர்மாவிற்கு நடப்பு ஜென்மத்திலே கோச்சாரம் லக்னம் பார்த்து தண்டனையை கஷ்டமாக கொடுக்குறார். அப்படி இல்லைன்னா அப்பா செஞ்சால் பிள்ளையை வந்து சேரும்னு சொல்லுவாங்க. அந்த வழியிலும் கஷ்டத்தை கொடுப்பார். அப்போ அந்த கஷ்டம் நம்மளால் தாங்க முடியாமல் இவர்கிட்ட வந்து வழிபாடு செய்கிறோம், என்னை காப்பாற்றுப்பா, கஷ்டத்தை நீ நீக்குப்பான்னு. அப்போ வந்து வழிபாடு செய்யும் போது அந்த கஷ்டங்களை தாங்கக்கூடிய மன சக்தியை தருவார், அந்த மன வலிமையை கொடுப்பார். வந்து வழிபட்டுட்டும் என்பதுக்காக தண்டனையை தள்ளுபடி செய்ய மாட்டார். தண்டனை தண்டனை அனுஷ்டான் ஆக வேண்டும். ஆனால் அந்த குறிப்பிட்ட காலம் ஆன்பு பிறகு தண்டனை காலங்கள் முடிந்ததும் பொங்கு சனிலை சுவிச்சத்தை வாரி வாரி கொடுப்பார். அதே சனியை போல் கொடுப்பாரும் இல்லை, சனியை போல் கெடுப்பாரும் இல்லை. சனி கொடுத்தால் யார் தடுப்பார் என்று சுலகம் வழக்கத்தில் வந்தது. இந்த ஸ்தலத்திற்கு வந்தால் தீராத வயிற்று நோய் தீரும், திருமண தடை நீங்கும், சந்தான பாக்கியம் இல்லாத புத்திர பாக்கியம் உண்டாகும். மந்தமான வியாபாரம் லாபத்தில் இயங்கும். மகசூல் காணாத விளைவுகள் அமோக மகிழ்ச்சியில் பெருகும். நீர்வளம் குந்திய இடங்களே நீர்வளம் பெருகும். நீதி கேட்டு போவனுக்கு நீதி கிடைக்கும். இதெல்லாம் நடைமுறையில் கண்டறிந்த உண்மை. பொதுவாக சனீஸ்வரன் வந்து சனிக்கிழமை கும்பிடணும், குருவை வந்து புதன்கிழமை கும்பிடணும், தட்சிணாமூர்த்தி வியாழக்கிழமை கும்பிடணும்னு சொல்லுவாங்க. அதாவது வந்து எந்த சாமி வந்து எந்த தெய்வங்களும் வந்து எந்த கிழமை கும்பிடணும் தெய்வங்கள் சொல்லலை, எல்லாம் நம்ம சுயநலத்துக்கு தான் சொல்கிறோமே தவிர தெய்வங்களும் சொல்லவே இல்லை. ஆனால் இவரை பொறுத்தளவு வந்து நீங்கள் என்னைக்கு வேணாலும் வரலாம். அதே மாதிரி வந்து இவர் எல்லைக்குள்ளே வந்துட்டால் ராகு காலம் யமகண்டெல்லாம் பார்க்கக்கூடாது. ஏன்னா மற்ற ஸ்தலங்களில் நவகிரகங்கள் ஒன்றாக இருப்பார். தனித்திருப்பது சுயம்புவாக இருப்பது இந்தியாவிலே ஒரே கோயில் குச்சனூர் தான். அதுவும் திருமணி ராமத்தோடு இருக்கிறது இங்கே மட்டும்தான், வேறு எங்கேயும் நீங்கள் இந்த மாதிரி பார்க்க முடியாது. ஏன்னா அவர் அணுக்கிற மூர்த்தி பொங்கு சனி. இங்கே வந்தால் அதாவது ஒரு பிரச்சனைக்கு இந்த கோயிலுக்கு போ, இப்போ ஆரம்பிக்கும் போது திருநள்ளாறு போங்க, முடியும் போது குச்சனூர் போவான்னு சொல்லுவாங்க. இவற்றை அப்படிலாம் கிடையாது. நம்ம ஃபேமிலி டோட்டலில் எந்த பிரச்சனையாக இருந்தாலும் இவரை வந்து வழிபட்டாலே அந்த பிரச்சனை இமீடியட்டாக சால்வ் பண்ணி கொடுப்பார்.
எல்லா நடப்புலையும்.
எல்லா நடப்புலையும் சனி நடந்தாத்தே வரணும் கிடையாது. இனி நடந்தாலும் வரலாம், நடக்காட்டி வரலாம். அதே மாதிரி நம்ம இவர் இந்து மதம் மட்டும் சொந்தம் கொண்டாட முடியாது. ஏன்னா எல்லா மதங்களுக்கு அப்பாற்பட்டு தான் வர்றார். அந்த முறையில் பார்க்கும்போது இந்த ஸ்தலத்தை பொறுத்தளவில் எல்லா மதங்களும் வர்றாங்க. முஸ்லீம் மதங்கள் வர்றாங்க, கிறிஸ்டின் மதங்கள் வர்றாங்க, எல்லாரும் அர்ச்சனை பண்ணுறாங்க. எத்தனையோ முஸ்லீம் பெண்கள் கல்யாணம் ஆயிருக்கு, எத்தனையோ கிறிஸ்டின் பெண்களுக்கு குழந்தை கொடுத்துருக்காங்க வந்து போன பிறகு. ஆனால் எல்லாமே இங்கே வந்து வழிபாடு செய்து ஒரு இங்கே சிறப்பு.
சரிங்கண்ணா, ரொம்ப நன்றி.